ஹாய் வெஸ், இந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் தரிசனம் சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் பௌர்ணமிக்கு பௌர்ணமி எல்லாருமே வந்து கிரிவலம் வருவாங்க. இந்த கிரிவலத்தில் மாதந்தோறும் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து எல்லா பகுதியிலிருந்தும் வந்து கிரிவலம் வராங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிவன் ராத்திரிக்கு இங்கே ரொம்ப நல்லா ஃபேமஸாக இருக்கும். அடுத்தது கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத்தப்போ பார்த்திங்கன்னா தேர் திருவிழாலாம் நடக்கும். அப்பயும் பார்த்திங்கன்னா தீப ஆராதனைலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாங்கள் சிவன் ராத்திரி அன்றைக்கி போயிருந்தோம் கோவிலுக்கு. அன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ண முடியல, இப்போ பண்ணுறேன் பாருங்கள். திருவண்ணாமலையில் அடிக்கு ஒரு சிவன் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இடத்துல நம்மளுடைய பாதம் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார்கள் அரகண்டநல்லூர்லேருந்து முத்தி பெற்றதாக ஒரு இடம் அரகண்டநல்லூர் சிவன் கோவிலில் இருக்குது. இங்கேருந்தே, அதாவது அரகண்டநல்லூர்லேருந்தே சிவனை தரிசனம் பண்ணதாக இருக்குது. அப்படிப்பட்ட திருவண்ணாமலை தரிசனம் மிகப்பெரிய ஒரு தரிசனம். திருவண்ணாமலையில் சிவன் சிவன் பார்த்திங்கன்னா அண்ணாமலையாராகவும் அம்மையார் வந்து அம்மன் வந்து உண்ணாமலையார் அம்மையாகவும் காட்சியளிக்கிறாங்க. எல்லோரும் பாருங்கள். Thank you.
Hi bus, இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை. ஆ பாருங்க, ஹாய் சொல்லுங்க. திருவண்ணாமலை சிவபெருமானை தரிசனம் செய்வதற்காக சன்னதியை நோக்கி, ராஜகோபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பாய். ஹாய் பஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இதுதான் பாருங்கள். இன்றைக்கி சிவன் ராத்திரிங்கிறதுனால பக்த கோடிகள் அனைவரும் இங்கே வந்து க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. உள்ளே போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணுறதுக்காக இந்த க்யூ போயிட்டுருக்கு. அது மட்டும் அல்லாமல் செக்யூரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டிருக்காங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சி சிவன் ராத்திரியை முன்னிட்டு இருபத்தி ஐந்து லட்சம் பேர் இங்கே வந்து இன்றைக்கி தரிசனம் பண்ண போகிறதா வந்து இங்கே ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் இந்த நைட்டுக்குள்ளே இங்கே வந்து கோவிலை வந்து தரிசனம் பண்ண போகிறாங்க. சிவன் ராத்திரி. திருவண்ணாமலை வந்து சிவன் கோவிலை தரிசனம் பண்ண முடியாதவங்களாம் என் வீடியோ பார்த்து தரிசனம் பண்ணிக்கிங்க. இதுதான் ராஜகோபுரம். திருவண்ணாமலை சிவன் ராத்திரியை முன்னிட்டு இங்கே வந்து பரதக்கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பரதநாட்டியம்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஆடாத மனமும்.
அப்பா குமாரி வாங்க வாங்க போலாமா? எப்படி போகணும் நம்ம? இப்படியா போகணும்? ஏன்னா உள்ளே போய் லாக் ஆகிட போகிறோம். பக்தர்கள் அனைவரும் தீப ஆராதனை போடுறாங்க, விளக்கேற்றுறாங்க.
వెనక్కి రండి, అయిపోయింది కదా, రండి.
நல்லா சாமியை வேண்டிங்க, நல்லா வேண்டிக்கங்க, எதுவும் நடக்காது, நல்லதே நடக்கும், நல்லதே ஆண்டவனை நினைச்சிட்டு அழுவாதீங்க. சன்னதியில் இன்னும் உங்களுக்கு கஷ்டகாலமே போச்சு நினைச்சுக்கோங்க. போயிட்டு வரேன். சரி. திருவண்ணாமலை ராஜகோபுரம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதனால இந்த கோபுர தர தரிசனத்தை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். கோவிலுக்குள்ளே போக முடியாது, பயங்கர க்ரௌடு. அப்படி கோவிலுக்குள்ளே போனால் நைட்டு பன்னெண்டு மணி ஆகிடும் வெளியில் வர்றதுக்கு.
Thank you for வாட்சிங் this video.